ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் PKR family. நாங்கள் இன்றைக்கு எங்கே வந்திருக்கோம்னா மன்னாரில் நளிர் காக்கா வீட்டில் வந்திருக்கோம்.
ம்.
Eid Mubarak. என்ன Eid Mubarak?
என்னது? அதான் அவங்களோட இது.
Eid Mubarak. ஆ இல்லை, சகாம சொல்கிறோம்.
மூணு சாங் செட் பண்ணி தருவா.
ஓ, எனக்கு சோறு கூட.
ஏ, இவ்வளவு பேர் நிற்கிறாங்க கூடன்றீங்க.
ஆ
ஒரு ஆளுக்கு இல்லை, எல்லாருக்கும்.
சரியா.
ம்.
நாங்கள் நளிர் காக்கா கிட்ட சாப்பிட வந்திருக்கோம். பாருங்க எப்படி இருக்கண்டு மேலே. ஆ ரோசா சாப்பிடுவோமா? ரைட், வாங்க. ஓகே, சாப்பிட்றதுக்கு வந்திருக்கோம். சரியா, சாப்பாட்டை பாருங்க. சகான் சாப்பாடு, இதுதான் சகான் சாப்பாடுன்றது. இதுதான் சகான் சாப்பாடு. சகான் சாப்பாடு சாப்பிட வந்திருக்கோம். எத்தனை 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 வெரைட்டியில் கறி இருக்குண்டா பாருங்க. ரைட் ரைட், பார்ப்போம். இது கிழங்கு, இது ரெண்டும் கிழங்கு. இது ஈரல் உருளைக்கிழங்கு கேரட். இது மாட்டிறைச்சி, இதுவும் ஈரல் உருளைக்கிழங்கு கேரட். அது கோழி டெவல், இது கோழி டெவல், இது மாட்டிறைச்சி. இது ரெண்டு ரெண்டில் சோறு. ரைட், இதில் தான் ஃபுல்லாக போட்டு சாப்பிட போகிறோம். பெப்சி இவ்வளோ பேர் தான் சாப்பிட போகிறோம். ரைட், இன்றைக்கு சாப்பிட்றோம். ரைட், சாப்பிட்றோம். ரைட், ரித்திக் சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிவிட்டு வாங்க, எல்லோரும் சேர்ந்து சாப்பிடுவோம். ரைட், ஓகே, சாப்பிடுவோம். பாருங்களேன், சவான், இதுதான் சவான் சாப்பாடு. இப்படி தான் சாப்பிட்றது. எங்களோட பொடியல் செட் ஆகிட்டாங்க. சாப்பிடுங்க. அதுக்கு தான் இல்லை வந்த இல்லை
நீங்க கதினி இதுல இன்னும் ரெண்டு பேர் உட்காருங்க.
இல்லை இல்லை, அது காணுங்க கூட கூட ஒரு பிளேட்டுக்கு காணுங்க.
நீங்க கதினி அப்படின்னு சாப்பிடுங்க.
நீ சாப்பிடு. சாப்பாடு சாப்பாடு எப்படி இருக்கு? ஓகேடா. பைசன் எப்படி இருக்குடா? டே ஓகேவா சாப்பாடு? ஆ அருணாங்கடா கூப்பிடண்டா அருண். டே அவங்கள கூப்பிட, அவங்கள வந்தால் ஒன்றா சாப்பிடலாம் தான்டா. ஜக்கா வந்துட்டா எல்லாம் வந்துட்டா, அருணன் மட்டும் வேற இல்லை. ரைட், சாப்பிடுவோம்.
கை கழுவிட்டு வச்சாங்க.
அப்படியே அங்கே தூக்குறாங்க.
ரைட்,
ஒவ்வொரு கிளாஸை தூக்கி கொடுத்துடலாம்.
நாங்கள் சாப்பிட போகிறோம். சகான் சாப்பிடலாம்.
ஏன் ட்ரே கீழே வை.
இன்றைக்கு ஒரு குடி, இந்த கறியை. இது கடலை, உருளைக்கிழங்கு ஈரல், சிக்கன் டெவல், மாட்டுறச்சி கறி, உருளைக்கிழங்கு, கத்தரிக்காய், அதுக்குள்ளே ஈரல் போட்டு பிரட்டல், மற்றது இது என்னது கத்தரிக்காய் சம்பல், மாட்டுறச்சி கறி எல்லாம் உங்களுக்கு சாப்பிட போகிறோம்.
தம்பி தண்ணி போட்டு
வாங்க சாப்பிட்டு சொல்கிறோம்.
அப்படியே கிளாஸ் சோடா கிடக்கு இல்லை, எல்லாம் எடுங்க. நட்பு வந்தா அவனை தூக்கி தம்பி சாப்பிட்டுக்கிற மாட்டான். அவன் தூக்கி போட்டியா?
இல்லை ஆனந்தா.
எங்க ஜக்கலுக்கு ஆனத்துக்கு நான் வெறுத்த ஒரு திண்டுக்கிட்டு இருக்கேன் என் நண்பன்.
காக்கா இப்போ பாருங்க. இப்ப
காக்கா இப்போ ஓடி திரிஞ்சிருப்பீங்க எதுக்குலால? தம்பி தோத்தெடுத்துருவா.
இதெல்லாம் தரம் முடிஞ்சிருக்கும்.
ஓ தம்பி தோத்தெடுத்துருவா, அதை எடுத்துருவா, இதை எடுத்துருவா.
பொடியல் நினைச்ச அளவு சாப்பிடலை.
எங்களோட சாப்பாடு அப்படியே கிடக்கு. பாட்டு இங்க பாரு. நாங்கெல்லாம் சாப்பிடவே இல்லை, அப்படியே கிடக்கு சாப்பாடுலாம்.
பொடியல் பாவம் நினைச்ச அளவில் எங்களோட பொடியல் சாப்பிடலை. ரைட், பாப்போம்.
அல்ல அங்க சாப்பிடு.
அந்த தண்ணி தம்பி கை கொள்ள மாட்டேன் சரி போங்க.
அங்கே அந்த அது மட்டும்தான் வடிவா சார் எங்களுடைய ஆக்களும் பெருசாக சாப்பாடு குறைவு.
எப்படி இருக்கு அண்ணன்?
ஆனால் எப்படி
அண்ணன் எப்படி இருக்குது?
சாப்பாடு நல்லா இருக்கு.
சாப்பாடு நல்லா இருக்கு. ஆனா சாப்பிடலாம இருக்கா?
நான் சாப்பிடலாம்.
கறியல் கறியல் இல்லை
கறியெல்லாம் இல்லை.
அப்படியா?
நல்லா இருக்கு.
என்ன கறி வேணும்?
எனக்கு பால் கறி மட்டும்தான் எனக்கு பிடிக்கும். காரணம் பாரு வருது காணும் சாப்பிடு. நீங்க சாப்பிடல விராதம்மா நீங்க?
சாப்பிடுங்க.
மச்சான் சாப்பிடுறாரு.
ஆ
ஆ ஓகே. பைசன் உங்கள் டோ உங்கள் தொங்கலில் தெரியுது பார், அது டோலர். இந்த கடலுக்குள்ள நிற்கிது அது டோலர். இந்த பார், இது டோலர். இது இதில் இதுக்கெல்லாம் பஸ் இன்ஜின் தான் கிடைக்குது. பஸ் இன்ஜின் தான் கிடைக்குது. இதில் இதில் இறால் பெருசாக ஒன்று கிலோவாக தான் இறால் பிடிக்கிற இதில். சரியா? இதுதான் நண்டு விலை. விலை இப்படி தான் நண்டு கலட்டுறதை பாருங்க, இப்படி தான் நண்டு கலட்டுறது.
இங்க வர அவனை எதையோ எடுக்கிறான் கையில.
ரசமான போட்.
ஆமாண்டா, போட்ல பொடிப்பட்ட நண்டு
நண்டு இது அங்கே எவ்வளோ சொல்லுவாங்க இந்த நண்டு? இது இதில் மச்சான் வெயிட் பார்ப்பாங்க சரியா? வெயிட் பார்த்தா அந்த வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் விலை. அங்கே கூட நண்டு அந்த நண்டு இந்த நண்டுன்னு ஒரு ஒரு விலைக்கு தருவாங்க. இது அப்படி இல்லை.
இது ஒரு வித்தியாசமா இருக்கு. கருப்பு நண்டு
ஓ இந்த நண்டெல்லாம் டே டே எவ்வளோடா இந்த நண்டு? பெரிய நண்டு. ஆ இது அங்கே ஆயிரத்தி அஞ்சூறுவா சொல்லுவாங்க கல்லனு. இதான் நாங்கள் கேபி இதில் சாப்பாட்டுக்கு போட்டு தருவாங்க.
கம்மி நண்டு.
ம் எப்படி இருக்கு அந்த விலை?
அட்டையடா
அது அட்டையில் நட்சத்திர மீன்வாங்க.
அது star piece.
Star piece. Okay, star piece தான்.
அந்த மண்ணெண்ணையும் ஒயிலுமா?
தொழிலுக்கு போயிட்டு வந்தோன்னடா இந்த இதெல்லாம் எப்படி மண்ணெண்ணெயை போட்டு கழுவுவாங்கடா. டே மண்ணெண்ணையும் ஆயிலும் போட்டு அந்த போ இதை இன்ஜின் கழுவுவாங்க.
என்ன
சொந்த காசில் எடுத்தவங்க இப்படி தான் கழுவுவாங்க. என்ன வாடியா நீட்டாக இருக்கணும். இன்ஜின் பார் பல பல பலன்னு லீஸில் தர மாட்டாங்க.
இதை லீஸ்ல கொடுப்பாங்களா? இல்ல கேக்குறோம் உங்களுக்கு.
இல்லை இந்த திரு கழட்டினா கவனம் கழட்டணும். இந்த வால் இருக்குல்ல, வாழை கட்டுக்கா வாட்டு இருக்க வாழை, இந்த வாழில் முள் இருக்கலாமே, இந்த முள்ளை உடைச்சி தான் கழட்டுவாங்க.
கவனம் முள்ளு. ஆ வால்ல பிடிக்கவா?
இந்த முள்ளை குத்திட்டான், ஆ இந்த முள்ளை குத்திட்டேன்டா எந்த பக்கம் குத்துவோ மற்ற பக்கம் தான் எடுத்து எடுக்கிறான். கவனம். இதுதான் கடற்கரை வாழ்க்கை. வெயிலுக்குள்ளே இருந்து கஷ்டப்படணும்.
இதுதான் கடற்கரை வாழ்க்கை.
சார் எப்படி எப்படி வெ வெயில் எப்படி இருந்து கஷ்டப்படுறாங்க பத்தியா? ஆ மச்சான்
இதை கொண்டு எங்க கொடுப்பாங்க?
வாடி இருக்கு அந்த இருக்கு. அதில் தேவானையில் வாடி இருக்கு, பெரிய வாடி. அதில் கொண்டு போய் அந்த லொரி தெரியுது பத்தியா?
கேட்டா சொல்லுவாங்க உனக்கு என்ன பாட்டு கிடக்கு.
அந்த லொரி தெரியுது, அதுக்கிட்ட தான் வாடி இருக்கு. அங்கே கொண்டு போய் கொடுப்பாங்க. இப்போ வெயிலுக்குள்ளே கஷ்டப்பட்டு தான் உழைக்கணும் மச்சான். இப்படி தான் கடற்கரை ஆக்கிற தொழில் போய் கொண்டு இருக்கு மச்சான். சரசமாக அடைஞ்சினே பாரு எப்படி கிடக்குண்டு. இது எப்படி கிடக்குது, அந்த ஆள் எப்படி வாடியாக கழுவு கழுவுறது பாரு. மண்ணெண்ணெய் ஆயிலும் போட்டு கழுவுறாங்க. இது ஒன்றுமே போட்டு கழுவ மாட்டாங்க, அப்படியே கிடக்குது. பசா என்ன நண்டு வேணுமா?
நண்டு இன்னைக்கு சுட சுட நண்டு. அங்க பாருங்க, அங்க பாருங்க, எங்க பாருங்க, அந்த உழுகுறங்க.
அது ஊதுற மீன் இல்லடா, இது புட்டோடு புட்டோடுன்றாங்க.
அப்படி
இது ஊ அந்த மீன் இல்லை. நீ சொல்ற பேத்தை, இது பேத்தை இல்லை, இது புட்டோடு.
உள்ள என்ன இருக்குன்னு குளிச்சு பார்க்குறான்டா. ரைட், நாங்கள் இப்போ நண்டு சுட போகிறோம்.
உனக்கு
ரசம் அது என்ன இதுக்கு பேய் நண்டு மச்சான். இந்த நண்டுக்கு பேர் பேய் நண்டு.
ஆ நானே பேய் மையா.
எப்படி இருக்கு?
ஏன் மூஞ்சிய பக்கம் வேமா இருக்கு.
இல்லை அப்படி இல்லை, இந்த நண்டு வேலையில பட்டுன்னா நான் வேலையெல்லாம் கடிச்சு பிச்சிரும்.
உண்மையாவடா?
ஓண்டா பெருசாக இந்த நண்டு பிடிக்க விரும்ப மாட்டேன்.
நல்லா சுடுறோம்.
இதான் நான் சொன்ன அந்த புட்டோடு.
மாமா தந்த மீன் இதா எங்கடா வைக்கிறது?
ஓ, இதான் அந்த புட்டோடு. வா, இந்த அதில் போட்டு சுடுவோம்.
எதுல எங்க அதுல சுடையிலாதடா, இதுக்குள்ள மூக்கலாமா தானே.
இந்த அதில் வா, இடம் இருக்கு, வா சுடுவோம். டேய் வாடா, நான் சுடுறதுக்கு இடம் காட்டுறேன்.
மாமா குளிக்க வரட்டானா அந்த கட்டி கொண்டு மாடா போ. ஆ இந்தா
வா வா தம்பி, இந்த நண்டை வாங்கிட்டு வா சுடுற.
சட்டிக்குள்ள இருக்குது.
இது சூட விலை, சூட மீன் பிடிக்கிற விலை.
உங்களோட ஓடலாம்.
ஆ ரெண்டை போட்டு அங்கே நிற்கிது. இப்படி பந்தல் அடிச்சு தான் இதுக்குள்ளே வச்சு தான் வலையெல்லாம் இப்படி க்ளீன் பண்ணுவாங்க. சரியாடா? இதை இப்படி பந்தல் அடிச்சு தான் க்ளீன் பண்ணுறது.
எத்தனை மணிக்கு இங்க இருந்து வலிக்கிடுவாங்க? எத்தனை மணிக்கு இங்க இருந்து வலிக்கிடுவாங்க?
வலிக்கிற நேரம் தம்பி, இப்போ வலை வைக்கிறதுக்கு போகிற நேரம் சரி, வலை வைப்பாங்கல்ல, வைக்க போகிற நேரம் பிடிக்க ஒரு ஆறரை ஏழு மணிக்கு போனாங்கன்னா வெயிலுக்குள்ளே முன்னுக்கு வச்சுட்டு வந்துடுவாங்க.
வலைய போய் வச்சுட்டு வந்துடுவாங்க.
வச்சுட்டு வந்து அடுத்த நாள் போவாங்க.
அடுத்த நாள் தான் போவாங்க.
ஓ, அடுத்த நாள் விடிய அப்புறம் நாலு மணி மூன்று மணிக்கு போவாங்க.
ஆனா இவங்க போய் ரெண்டு நாள் அந்த மூணு நாள் ரெண்டு நாள் பிடிக்கலாம், அப்படி பிடிக்க மாட்டாங்க.
தங்கி நின்று வரலாம். அது மட்டும் இந்த வலை தாங்க கடலில் கிடக்காது. பிடிபட்ட நண்டுகள் கணவாய் மீன் எல்லாம் பழுதா போயிடும். ஆனாங்க ஆகக்கூடிய நேரம் ரெண்டு நாள் கடல் வைப்பாங்க. ரெண்டு நாள் விட்டுட்டு செய்யலாம், அதுக்கு மேலே வைக்க இயலாது. இப்படி தான் பந்தல்கள் இதில் க செஞ்சு தான் இது செய்கிறது தம்பி, வலையால் தெறிக்கிறது. என்னடா காற்றுகள் எல்லாம் வந்துட்டா பந்தல் எல்லாம் அடிபட்டு பிஞ்சிடும்.
பாவம் என்ன
ஓ, கடத்தொழில் வாழ்க்கை ஈஸியான வாழ்க்கை இல்லை. இந்த இது விலை இருக்குது தானே, இந்த விலை எப்படி தம்பி ஒரு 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 துண்டு ஒரு வலை அடிக்கிறதுக்கு இருபத்தி ரெண்டாயிரம் வேணும். நூறு விலை இருக்குது, இருபத்தி ரெண்டு
எடுப்பீங்க.
கூட ஓலையை போடுங்க பாருங்க.
இல்ல அது அது என்ன லட்சம் நீங்க நீங்க சொன்னீங்க ஏதோ பேர்.
இதில் உள்ள ஓலையிலையே எடுத்து இதுக்குள்ள உள்ள ஓலையில எடுத்து இதில் எரிச்சு இதிலே நண்டு சாப்பிட போகிறோம்.
காசு கிடக்கு.
நண்டு சுட்டு சாப்பிட போகிறோம். உண்ட காசு தான் அது. எடு தம்பி ஓலையை போடு. ரைட், நண்டுக்கு ரெடி ஆகிட்டெல்லாம். இப்போ நெருப்பை வச்சு விட்டா சரி. மீன் சுட போகிறோன்னு கொண்டு வந்து வச்சுக்கலாம். மீன் எல்லாம் வேணாம், நண்டை மட்டும் சுடுவோம். சரியா? ஆனால் அது நண்டுக்கு நண்டு இருக்கு தானே, வலையில போகிற நண்டை சுடுறதுக்கு தர மாட்டேன். இங்கே பிடிக்குது, உயிரோட இருக்கு நண்டு, அடிக்கும்.
ம்
ஓய் போயிட்டு வா.
சரி இது வாரம்
இந்த போட்ல போகிறோம்.
போமா
ஆமாண்ணா, இது என்ன செய்வோம்?
இப்படியே போட்டு விட்டு போனால் வந்து சுட்டு இருக்கும். மூடி
மூணு ஓலையை போடு.
இந்த வாரம் பாருங்க, சங்கு முள்ளு. இதுக்கு பேர் சங்கு முள்ளு, இதுக்கு பேர் கொட்டாங்கி, இது ஐவிரல் சங்கண்டுவாங்க. இதெல்லாம் இந்த வலையில் வர கழிவுகளை எடுத்து எடுத்து இதில் போட்டு குப்பையாக போட்டுருவாங்க. ஃபுல்லாக அங்காலையெல்லாம் இந்த கடற்கரை இதில் வர கழிவுகள் தான். ஓ ஓ போடுயா போடு. ரைட், அந்த தானே ஓலை இருக்குது. இதுக்கு மேலே நண்டை போ, இதை போடு. இந்த பெரிய ஓலையை எடுத்தமே, பெரிய ஓலையை எடு. வெட்டிட்டா இந்த பெரிய ஓலையை எடு. இதுக்கு மேலே நண்டு அடுக்கு.
பிடிக்குது இல்லையா?
பிடிக்கு. ஈத் முபாரக்குக்கு எங்களுக்கு நண்டு தான் தந்திருக்காங்க சுட்டு சாப்பிட சொல்லி. ரைட், நாங்கள் நண்டு சுட்டு சாப்பிட போகிறோம். ரசான் என்ன ரசான் என்ன
எங்க எடுத்தா வந்து
தசமான வேலை
ரசமான போட்டு எடுத்து கொளுத்தி விடு.
சிங்கம்.
என்ன விலை தம்பி போகுது நண்டு இப்போ? எல்லாம் எவ்வளோ போகுது?
ரெண்டாயிரம் போகுது. ரெண்டாயிரம்
ரெண்டாயிரம். என்னடா
அது நெட் அது இருந்தால் அதுக்கு மேலே வச்சுட்டு ஏன்னா தகரம் எதுவும் வைப்புமா இல்லாட்டி என்னண்டுக்கு
ஏ அதெல்லாம் தேவையில்ல. இந்த பையன் நண்டு. ஆனால் எங்கட ஆக்கள் பெருசாக சாப்பிட மாட்டாங்க. இது கிளிநொச்சியில எல்லாம் இந்த நண்டெல்லாம் தம்பி, இந்த இது சவல் சாப்பாடு இருக்குல்ல, சவல் சாப்பாடுக்கு இந்த நண்டு வச்சு தருவாங்க.
அதுக்கு தான் இது என்ன பெரிய சைஸ் தானே, களிநட்டு சைஸ் தானே இது.
ஆ ஆ
அதனால இதை பெருசாக அப்படி காட்டுறது. சில ஆளுக்கு தெரியாது, அங்கே உள்ள ஆளுக்கு
சதா கூட தானே.
அங்கால உள்ள ஆக்களை தெரியாது. இது சதா பெருசானா விலை கூடிய நண்டு சாப்பிட்றது.
இது என்ன நண்டு, அதோட சதை பெருசா இருக்கு.
ஆனால் இருநூறுவா இருநூற்றம்பது ரூபா நண்டாண்டா அவங்களுக்கு தெரியாது. எத்தனை இதில் தம்பி நண்டு இப்போ பிரிக்கிறாங்க? எஸ் நண்டு ஆ சொல்லு.
எல்எஸ்விஎஸ்
எல்எஸ்பிஎஸ் என்ன? எல் எவ்வளோ போகுது?
இது ரெண்டாயிரம் போகும். எஸ் ஒரு ஆயிரத்தி நூறு,
ரெண்டாயிரம். எஸ் ஆயிரத்தி நூறு, பிஎஸ் எண்ணூறு, ரிஜெக்ட்
எஸ் எண்ணூறு, எழுநூறு, ரிஜெக்ட் இருநூறுவா,
இருநூறுவா. என்ன ரிஜெக்ட்?
இருநூறு இருநூத்தம்பது ரூபா போகும்.
ஆ அங்கே கொண்டு வந்துட்டா இருநூறுவா. அந்த ரிஜெக்ட் நண்டை நண்டை தாண்டா கொண்டு வந்து ஆயிரம் ரூபா ஆயிரத்தி அஞ்சூறுவான்னு விற்பாங்க.
அது உங்களோட இடத்துல ரிஜெக்ட். எங்க
பாரு, Eid Mubarak பொடியல் வெடிக்கிறாங்க.
இது யூடியூப் என்ன? நீ யூடியூப் வச்சிருக்கா?
ஆ ஆ
அதுக்கு அதுக்கே எடுத்தா சரி.
நீ வருவ யூடியூப் சேனல்ல ஈத் முபாரக்ல நண்டு சுட்டாங்க.
என்ன நாலஞ்சு நாளா
நண்டு சுட்டு சாப்பிட அப்படிதான் இருக்கும். ஆனா அந்த வெக்கைக்கு
இந்த ஒரு ரெண்டு பேரும் எடுத்துருங்க.
ஆ ஓ இதோட ஆ ஓ இதோட காணும்.
காணு காணு ஃபுல்லா போட்டு கறிக்கா போடுங்க.
டேய் காணும் காணும் போடாத. இதுக்கு மேல போட்டீங்கன்னா சரி, ஒரு ஒரு நார்மல் சூடோடய காணும். இதுக்கு மேல போட்டா என்ன நடக்குன்னு சொல்லுவோம், சரி.
சண்டேல தனியா
எப்படி நுரையெல்லாம் கேக்குது, தலை சுத்தும் இந்த நண்டை கூட சாப்பிடு. நண்டை சுடு போட்டுட்டு போட. இதை பிடி தம்பி, போன வாடிய வீடியோ பாப்போம். ஒரு நண்டை செக் பண்ணி பார்ப்போம் சரியா?
நம்ம உடனே விடுங்க. ஆ
போயிட்டேனே.
ஓ
அது சார், அந்த அங்கிட்டு போய் சார்.
இந்த இருக்கு சதை.
சுடலாட்டி மேலால கொஞ்சம் போட்டு கனலை கொஞ்சம் வச்சு
ம் அப்படிதான் இருக்கு.
இந்த இருக்கு இந்த ஆ ரைட் அந்த இருக்கு.
ஏன்னா நாள்ட நண்டு சுட்டு சாப்பிடு.
தலைவரே அது நண்டு தானே
எப்படி கணக்கா இருக்கா?
ஓ ஆ கன வருஷம் நண்டு சுட்டு சாப்பிடு.
என்ன அதனால வருஷமா அதை சுடுபட இருக்குங்க.
இந்த
ஓ திறந்துட்டா
எப்படி இருக்கு? சுடுபட்டா தம்பி நல்லா சிகப்பாக இருந்தா நண்டு சுவந்துட்டா
இந்த இருக்கு வந்துச்சு.
அது சிவப்பு சுட்டு தானே கிடக்கு.
அந்த நண்டே சிகப்பு நண்டு தான். அப்போ
கேமராவில் அப்படியே காட்டு அண்ணா. சரி.
எப்படி இருக்குன்னு பாருங்க, நண்டை பாருங்க. இப்படியே பிச்சு சாப்பிட தான் இருக்கும். சுடுவா சுடும், கொஞ்சம் ஆறப்பட்டு சாப்பிடுங்க சரியா?
சரி,
இங்கே வாங்க, அப்படி முழுசாக எடுத்துருக்கேன். எப்படி இருக்கு?
அது என்ன மீன் என்ன அந்த இது
புத்தோடு. ஓகே, புத்தோடு தூக்கி போய் பாரு. ஒரு நண்டு சுடுற நேரம் வரையில சுட்டு முடிய வாரணும் சாப்பிட்றதுக்கு. உங்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது. என்ன சொல்கிற?
யார் கொடுக்குறது?
நீங்க சொல்லி நீங்களே அப்புறம் கொடுப்பீங்க.
ம் நடைய பாரு, ஒரே ஃபோன் கதை. யாரோட தான் ஃபோன் கதைக்கிறான் தெரிகிற ஃபோன் கதை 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 சோக்கு பொம்பளை சோக்கு.
சோக்கு சோக்கு.
ஆ நாங்கள் நண்டெல்லாம் படியாக சுட்டுட்டோம் சரியா?
சரி இவன் பாரு டேய், ரெண்டு பாரு வீடியோ எடுக்கு.
நண்டெல்லாம் சுட்டுட்டோம். நண்டெல்லாம் சுட்டுட்டோம், சாப்பிட போகிறோம். இதுதான் அந்த புட்டோடு சரியா?
பாய்.
இந்த புட்டோடு பாருங்க, இந்த மண்ணாக இருக்கும். மண்ணெல்லாம் நைஸாக எடுத்து வடிவாக சாப்பிட்டீங்கன்னா ஓகேவா இருக்கும். அதுவும் கூட உங்களோட கையில் தான் இருக்குது. இல்லை ஆ சாப்பிடு.
குடல் மீன் இருந்தால் குடல் இருக்கணும். ஈரல் கைக்கு. ம் எல்லாம் சாப்பிடுங்க.
தெரியுது.
இல்லை சின்ன தெரியுதா தம்பி? இந்த இதுக்குள்ள இல்லைன்னா சின்ன இதில் அப்படி தான் இருக்கும்.
லெக் பீஸ் ஒன்று தான்.
பிச்சை எடுத்து சாப்பிட்டா ம் ஓகே. நாங்கள் வேணும்னா எடுத்து எடுத்து உடைச்சி சாப்பிடுங்க. தரமாட்டோம்.
பண்ணுவா.
நீங்கள் எப்படி சாப்பிடணும் மட்டும் வாங்க.
கறி நண்டு மாதிரி தானே.
பீ போடுங்க.
ம் ஓகே.
இதெல்லாம் எனக்கு கொழுவை எடுப்புறாரு.
நண்டு சாப்பிட ஹைனி ஈத் முபாரக்குக்கு இன்றைக்கு வந்து கடற்கரைக்கு போனோம். நல்ல காக்கா விட்ட போய் வடியாக சாப்பிட்டோம். நல்ல காக்கா பலகாரமும் தந்திருக்கு.
இது
வட்லாப்பம் சரியா, வட்லாப்பம் செமையாக இருக்குது.
நல்லா இருக்கும்.
இது இது நெய் லட்டு, நெய் நெய் பிஸ்கெட்டோ இல்லை.
இது செய்வாங்க செய்யறதா கையால வேண்டது
இல்லை இல்லை,
இது முறுக்கு.
இல்ல
இது என்னது? இது ரவை லட்டு. என்னடா அது ரவை லட்டு. இது தோதல். தோதலா?
இது எனக்கு பார்ப்போம்.
ஓ தோதல். டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். மஸ்கட் மஸ்கட் மாதிரி இருக்கு. எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு. ஆனால் தினோட வாய்ஸ் இல்லை.
ம் நீ சாப்பிடு மச்சான், உனக்கு என்ன நல்லா இருக்குண்ணா?
எப்படி இருக்கோ நல்லா இருக்கும். ஏன்னா வட்டில வந்தா கொஞ்சம்
எனக்கு வட்டலாப்பம் தான் உண்மையாகவே எனக்கு விருப்பம். ஹாய் Eid Mubarak என்ன மாதிரி மச்சான் முடிஞ்சு சா சாப்பாடு வடி எல்லாரும் சாப்பிட்டோம்.
நல்லா சாப்பிட்டோம். ஆனால் சாப்பாடு கொஞ்சம் மிச்சம் பண்ணி வச்சுட்டு வந்துட்டோம்னா நல்லா இருந்துச்சு.
ஆ
அப்படியே விடிய வெள்ளன
இரவுக்கு மிச்சம் இருக்கு.
ஆ சாப்பிடுறது
விடிய வெள்ளன போய் கடற்கரையில் போய் வலை ஏற்றுறது எப்படி என்று பார்த்து கடல் தொழிலாளிகள் எவ்வளோ கஷ்டப்பட்டு நண்டு பிடிக்கிறாங்க.
நான் போட்டினோம் போடினா
நண்டு சுட்டு சாப்பிட்டோம்.
இவங்கெல்லாம் போட்டில் எல்லாம் போயிட்டு வந்தாங்க.
போட்டு ஓடினா
எப்படி உங்களோட பழக்கம்?
வாங்க எடுத்துட்டு போவோம்.
அடுத்தது நண்டு சுட்டு சாப்பிட்டோம்.
ரைட்.
அந்த வீடியோலாம் அதுக்குள்ளேயே தான் இருக்குது.
ம்
நாங்கள் இன்றைக்கு எல்லாம் மாதிரியாக சாப்பிட்டோம்.
ஓ நல்ல சாப்பாடு, நல்லா இருந்துச்சு.
நம்ம சாப்பிட்டோம். நல்லா இருந்துச்சு உண்மையாகவே சாப்பாடு நல்லா இருந்துச்சு. முஸ்லீம் ஆக்களோட சாப்பாடு எப்பவுமே நல்லா தானே இருக்கும். நல்லா இருந்துச்சு.
ம் ம் ஓகே, கட் பண்ணுங்க ஒருக்கா சொல்கிறேன்.
ரைட், இதோட இந்த வீடியோவை முடிச்சு கொள்கிறேன்.
நாங்கள் வழமையாக வந்து பேசாலையில் சாப்பிட்ற சாப்பாடுகளை விட நல்லா இருந்துச்சு.
ஆ
ஓசில நல்லா தான் இருக்கு.
நல்லா இருந்துச்சு. ரைட், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
ரைட்.
மச்சான் பத்தாயிரம் காசு தூக்கிருக்கா?
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்,
கடைசியாக போவோம்.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்கள்,
ஆ
மறக்காமல்
ஷேர் பண்ணுங்கள், பிகேஆர்
நண்டு கறி
சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
ஃபேமிலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வைப்போம் தான். எனக்கு சம்பளம் சொல்லி தானே.
ஓகே.
Okay, bye.
Okay okay bye.